ஓம் சாந்தி. பரமாத்மா தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பூஜாரிகளை பூஜை செய்பவர்களின் பரம்பரை பக்தி யோகம் என்ற தலைப்பில் பார்ப்போம். பாரதத்தில் சைவம் வைணவம் என்று இருவித பக்தி பரம்பரைகள் உள்ளன. விஷ்ணுவின் அவதாரங்களில் நம்பிக்கை வைத்து அவருடைய அவதாரங்களை வழிபடுவோர் வைணவ சம்பிரதாயத்தினர் என்றும், சங்கரிடம் பக்தி வைத்து அவரை வழிபடுபவர்கள் சைவ சம்பிரதாயத்தினர் எனவும் அழைக்கப்படுகின்றனர். வைணவ சம்பிரதாயத்தினர் விஷ்ணு மற்றும் அவரின் அவதாரங்களையும், சைவ சம்பிரதாயத்தினர் சிவன், சங்கர் மற்றும் அவருடைய பக்தர்களை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். வைணவராகவோ சைவராகவோ இருக்கும் பக்தர்கள் தங்களுடைய இறங்குமுகமான பக்தி முறையில் யதார்த்தமற்ற பக்தி முறையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். புராணத்தில் உள்ளவாறு ஸ்ரீ கிருஷ்ணரால் மதுராவிற்கு அருகே பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் கோபேஸ்வர் என்ற பெயரில் அழைக்கப்படுவதுடன் அந்த இடத்தின் பெயரும் கோபேஸ்வர் என்ற பெயரில் புகழ் பெற்றுள்ளது. இது அங்குள்ள ஸ்தல புராணம் மூலமாக தெரிய வருகிறது. ராமாயணத்தில் உள்ள குறிப்புப்படி ஸ்ரீராமர் மூலமாக பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் ராமேஸ்வர் என புகழப்பெற்றுள்ளது. அந்த கிராமமும் ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. சிவனின் பரம பக்தரான ராமர் ராமேஸ்வரத்தில் சிவனை பூஜிக்கிறார். ராமரை அனுமானும், அனுமானை குரு ராகவேந்திரரும், குரு ராகவேந்திரரை அவரது சிஷ்யர்களும், அவர்களது சிஷ்யர்களை அவர்களின் பக்தர்களும் பூஜிக்கின்றனர். இதே போல பரம பூஜ்ய பரமாத்மா சிவனின் சொரூப ஜோதிலிங்கத்தை தேவதை சொரூப கௌரி பூஜித்து இருக்கிறார் என்றால், கௌரியையும் சங்கரரையும் விக்னேஸ்வரனும், விக்னேஸ்வரரை குருவும், குருவை சீடர்களும் பூஜிக்கின்றனர். இவ்வாறு பரம்பரை பரம்பரையாக பூஜாரிகளை பூஜிக்க ஆரம்பித்தால் சுயம் பரஞ்சோதி பரமாத்மாவின் நினைவிலிருந்து வெகு தூரம் விலகி போய்விட்டனர். யாரேனும் ஏதாவது ஒருவரை மிகவும் சிரத்தையுடன் பூஜித்த போதும் பரமாத்மாவின் யதார்த்த அறிமுகம் இல்லாத காரணத்தால் அந்த தன்னிலை மறந்த பக்தர்களுக்கு அந்த உருவத்தை வழிபடுவதற்காக அசையாத நம்பிக்கை மற்றும் அந்த சிலை வழிபாட்டின் மூலம் கிடைக்கக்கூடிய தற்காலிக பலனை தருபவரும் யோகேஸ்வரரே ஆவார். இது முறையற்ற வழியாகும்.
எந்த பரஞ்சோதி சொரூப சிவ பரமாத்மாவை யோகி சங்கர் தியானம் செய்தாரோ, கோபேஸ்வரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் யாரை வழிபட்டாரோ, ராமேஸ்வரத்தில் ஸ்ரீராமர் யாரை ஆராதித்தாரோ, அதே பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை பிரம்மா குமாரிகள் தங்களுடைய ராஜயோக பயிற்சி மூலமாக நினைவு செய்து கொண்டே ராஜயோகத்தின் உண்மையான வழியை உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஓம் சாந்தி.